செயற்குழு கூட்டத்தில் வந்து ஏதோ ஒன்று நடக்க போகுது, Sp velumani ஒரு திட்டம் வச்சிருக்காரு, சசிகலா ஒரு திட்டம் வச்சிருக்காரு அப்படின்னு பேசப்பட்டது. ஆனால் வந்து செயற்குழு கூட்டம் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் நடந்து முடிஞ்சிருக்கு. எடப்பாடி வந்து ராஜதந்திரின்னு திரும்ப ப்ரூவ் பண்ணிட்டார்.
கொங்கு பெல்ட்டில் இவர் ஆளுங்க யார் யாருன்னு தெரியும். அதை நியூட்ரலைஸ் பண்ணுறது எப்படின்றதும் இவருக்கு நல்லாவே தெரியும். அதனால் அதை நியூட்ரலைஸ் பண்ணி வச்சதுனால தான் தப்பிச்சார். இருபத்தி நாலு மாவட்ட செயலாளர்கள், பதினாலு எம்எல்ஏக்கள் வச்சுருக்கேன் நான் அப்படின்னு bjp கிட்ட பிரைம் மினிஸ்டர் அப்பாயின்மெண்ட்டே வாங்கி ட்ரை பண்ணவர் அண்ணன் வேலுமணி. சசிகலா கிட்ட போயிட்டு கொடநாட்டில் கொள்ளையடிச்சது எடப்பாடி தாம்மா, ஆவணங்கள்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஐஜி ரெஜிஸ்ட்ரேஷனை வீட்டில் உட்கார வச்சு நிறைய பத்திரப்பதிவு பண்ணாருமா, எங்களுக்கெல்லாம் தெரியாதும்மா, எங்களுக்கெல்லாம் ஒத்துழைக்க சொன்னாங்க. நானே எங்கள் அண்ணன் அன்பரசன் எல்லோரும் ஒத்துழைச்சோம், அவ்வளோதாம்மா தெரியும் எங்களுக்கு. சசிகலாவுக்கும் நல்ல புள்ள, bjp க்கும் நல்ல புள்ள.
இல்லை, எடப்பாடிக்கு தெரியாமையா இருக்கும்.
எடப்பாடிக்கு தெரியும், எடப்பாடி விட்டார். எடப்பாடியுடைய பிஸ்னஸ் பார்ட்னர் வந்து அண்ணன் வேலுமணி. வேலுமணி வந்து எடப்பாடிக்கு மட்டும் பிஸ்னஸ் பார்ட்னர் இல்லை, kn நேருவுக்கும் பிஸ்னஸ் பார்ட்னர். kn nehru சொல்லி பதிமூணு எம்பி கேண்டிடேட்டு Admk ல நின்று இருக்காங்க. இவர் வந்து முன்னாள் உள் உள்ளாட்சித்துறை அமைச்சர், இவர் வந்து இன்னாள் உள்ளாட்சித்துறை அமைச்சர். ரெண்டு பேரோட காம்பினேஷனும் செம.
அமைச்சர்களோட ரகசிய ஆடியோவே முடிய முதலமைச்சர் சிக்கியிருக்கு, எதிரிகளோட பேசிட்டு இருக்காங்க அப்படின்லாம் பேசப்பட்டது.
உதயகிலாம் வந்து இந்த ரகசிய ஆடியோக்கள்லாம் கேட்கறதுக்காகவே அவர் வந்து ஒரு லாங் ட்ரிப்பு கடல்லையே போயிட்டாராம். திமுக குடும்பத்தில் இருக்கவங்க கேட்டிருக்காங்க, இவனெல்லாம் வீட்டு பக்கம் வரவானான்னு சொல்லுங்க அப்படின்னு அவங்களே சொல்லியிருக்காங்க. ஒரு புரோக்கர்கிட்ட இவங்கெல்லாம் பேசின ஆடியோக்கள் வந்து ஆன்டி உதயநிதி தான் அதெல்லாம் பண்ணுறாங்க.
kn nehru மட்டும் பேசினதா சொல்லப்பட்டது. அதையும் தாண்டி நிறைய அமைச்சர்கள் அதில் இன்வால்வ் ஆயிருக்காங்களா?
நிறைய பேர் இன்வால்வ் ஆயிருக்காங்க.
Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பது மூத்த பத்திரிகையாளர் Nakkeeran prakash அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
Admk செயற்குழு கூட்டத்துக்கு முன்னாடி நிறைய பேசணும். செயற்குழு கூட்டத்தில் வந்து ஏதோ ஒன்று நடக்க போகுது, Sp velumani ஒரு திட்டம் வச்சிருக்காரு, சசிகலா ஒரு திட்டம் வச்சிருக்காரு அப்படின்னு பேசப்பட்டது. ஆனால் வந்து செயற்குழு கூட்டம் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் நடந்து முடிஞ்சிருக்கு. எடப்பாடி வந்து ராஜதந்திரின்னு திரும்ப ப்ரூவ் பண்ணிட்டாரா?
அவர் முகத்தை பார்த்தீங்களா? முகம் வீங்கி கிடக்கும். அதாவது எடப்பாடி வந்து சசிகலா கிட்ட ட்ரெயின் ஆனவர், ரைட்டா? ஜெயலலிதா சசிகலா கிட்ட ட்ரெயின் ஆனவர். ஜெயலலிதாவும் சசிகலாவும் என்ன பண்ணுவாங்க, கூவத்தூரில் என்ன பண்ணாங்க, எப்படி எப்படிலாம் காசு கொடுத்தாங்க. பாதி காசு இவர் தான் கொடுத்தாரு, முக்கால்வாசி காசு இவர் தான் கொடுத்தாரு. அதனால தான் இவர் முதலமைச்சராக வந்தார். sengottaiyan னால் காசு கொடுக்க முடியல, ஒரு முதலமைச்சர் கேண்டிடேட் இல்லை, அப்போ இவர் தான் கொடுத்தாரு. அப்போ இவங்க என்னென்ன பண்ணுவாங்க எல்லாம் தெரியும். ஸோ இதில் வந்து குழப்பம் ஏற்படுத்தணுன்றது சசிகலாவுடைய பிளானு. இருபத்தி நாலு மாவட்ட செயலாளர்கள், பதினாலு எம்எல்ஏக்கள் வச்சுருக்கேன் நான் அப்படின்னு bjp கிட்ட பிரைம் மினிஸ்டர் அப்பாயின்மெண்ட்டே வாங்கி ட்ரை பண்ணவர் அண்ணன் வேலுமணி, ஜக்கி வாசுதேவ் மூலமாக.
அவர் அங்கே ஒரு ட்ரை, அதுக்கப்புறம் சசிகலா கிட்ட போயிட்டு கொடநாட்டில் கொள்ளையடிச்சது எடப்பாடி தாம்மா, ஃபுல்லாக கொள்ளையடிச்சிட்டாருமா, ஆவணங்கள்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க, ஐஜி ரெஜிஸ்ட்ரேஷனை வீட்டில் உட்கார வச்சு நிறைய பத்திரப்பதிவு பண்ணாருமா, எங்களுக்கெல்லாம் தெரியாதும்மா, எங்களுக்கெல்லாம் ஒத்துழைக்க சொன்னாங்க, நானே எங்கள் அண்ணன் அன்பரசன் எல்லோரும் ஒத்துழைச்சோம், அவ்வளோதாம்மா தெரியும் எங்களுக்கு. ஃபுல் ஒர்க்கு பண்ணது எடப்பாடிம்மா, அங்கே போட்டு கொடுத்துட்டார். ஸோ சசிகலாவுக்கும் நல்ல புள்ள, bjp க்கும் நல்ல புள்ள. எங்கிட்ட வந்து இருபத்தி நாலு மாவட்ட செயலாளர், இருபத்தி நாலு மாவட்ட செயலாளர்னால் கணக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மாவட்ட செயலாளர். திருச்சியில் அவர் தான் போட்டார், தஞ்சையில் அவர் தான் போட்டார். அதனால தான் வந்து எடப்பாடிக்கு தெரியும்.
இல்லை, எடப்பாடி தெரியாமையா இருக்கும்.
எடப்பாடி விட்டார். எடப்பாடியுடைய பிஸ்னஸ் பார்ட்னர் வந்து அண்ணன் வேலுமணி, எடப்பாடியுடைய பிஸ்னஸ் பார்ட்னர். தங்கமணி வந்து சொந்தக்காரர் அப்படின்னு. எட வேலுமணி வந்து எடப்பாடிக்கு மட்டும் பிஸ்னஸ் பார்ட்னர் இல்லை, kn நேருவுக்கும் business partner. K N Nehru சொல்லி பதிமூணு எம்பி கேண்டிடேட்டு Admk ல நின்று இருக்காங்க.
கே நேரு ஆட்கள்,
kn nehru ஆட்கள். kn நேருவோடு சேர்ந்து ஸ்ரீபெரும்புத்தூர் பக்கத்தில் ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் வாங்கியிருக்காரு வேலுமணி. வாங்கி அங்கே ஒரு சாராய தொழிற்சாலை ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. சாராய தொழிற்சாலை, ஒரு பேப்பர் தொழிற்சாலை, ஒரு கார்ட்போர்டு இண்டஸ்ட்ரி. ஆயிரத்தி ஐநூறு ஏக்கரில் ரெண்டு பேரும் சேர்ந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கே நேரு சொல்கிறவங்களாம் வந்து அதிமுகவில் மாவட்ட நிர்வாகி, பகுதி நிர்வாகி, தொகுதி நிர்வாகி, ரெண்டு பேரும் காம்பினேஷனும். இவர் வந்து முன்னாள் உள் உள்ளாட்சித்துறை அமைச்சர், இவர் வந்து இன்னாள் உள்ளாட்சித்துறை அமைச்சர். ரெண்டு பேரோட காம்பினேஷனும் செம்ம செம்ம காம்பினேஷன் ரெண்டு பேரும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டார். பாஜகலையும் லிங்க்கு, சசிகலாகிட்டையும் லிங்க்கு, திமுகலையும் லிங்க்கு, ரைட்டா? கே என் நேருவும் வேலுமணியும் சேர்ந்து உருவாக்குன ஒரு ஸ்போக்ஸ் பர்சன் தான் இப்போது திமுகவில் சிறைக்கு தள்ளி இருக்கிற ஒரு நபர். அவர் பேர் சொல்ல விரும்பலை நான், ஏன்னா சும்மா சும்மா அவர் பேரை சொல்லிக்கிட்டு இருக்கார், அவர் பேரை சொல்ல விரும்பல. அந்த மாதிரி இவரோட ஃபுல் ஸ்விங்கு தெரியும். இது வந்து எடப்பாடி இதை ஸ்மெல் பண்ணிட்டேன். அப்போது இவங்க வந்து ஒவ்வொரு செயற்குழு உறுப்பினரையும் பொதுக்குழு உறுப்பினரையும் எப்படி ஆப்ரேட் பண்ணுவாங்க அப்படிங்கும்போது சசிகலாவுடைய ஆப்ரேஷன் ஸ்டைல் தெரியும். காசு இஷ்டத்துக்கு காசு தூக்கி அடிக்கிறது. அது உடனே காசை தூக்கி அடித்த உடனே இவர் அதை விட காசை தூக்கி அடிக்கிறார் எடப்பாடி.
எடப்பாடி.
நீ பத்து ரூபா குத்தியா நான் இருபது ரூபா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் அடிக்கிறார். ரெண்டு நாள் தூங்கவே இல்லை செயற்குழுக்கு முன்னாடி எடப்பாடி. ப்ரெஷரில் மூஞ்சிலாம் வீங்கி போச்சு. செயற்குழுவில் பிரச்சனை வரப்போகுதுன்றதை வந்து இப்போ நம்ம சொல்கிறோம். நீங்கள் ஒரு நாலஞ்சு சேனலில் பாருங்கள், நாலஞ்சு பேர் சொல்லியிருப்பாங்க. நாலஞ்சு பேருக்கும் அவங்க இப்போ நம்ம தெரிஞ்ச தகவலை நம்ம சொல்கிறோம். நமக்கு வரக்கூடிய தகவல்கள் அப்படி இருந்தது. பலருக்கு ஃபீட்பேக் பண்ணி காசு கொடுத்து சொல்ல வைக்கிறாங்க,
அது சசிகலா தரப்புன்னு சொல்ல வைக்கிறாங்க.
சசிகலா தரப்புலன்னு சொல்ல வைக்கிறாங்க, ரைட்டுங்களா? அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் ரெடி பண்ணி வரும்பொழுது எடப்பாடி எல்லாத்தையும் உட்காந்து முடிச்சு அவுத்துட்டு வேலுமணியை கூப்பிட்டு காசு கொடுத்து தான்.
எப்படி அவுக்குறாரு அதை சொல்லுங்க. இல்லை, யார் யாரெல்லாம் வந்து வேலுமணி ஆட்கள் இவங்க அவங்கெல்லாம் வந்து பிரச்சனை பண்ண வாய்ப்பு இருக்குன்றதை எப்படி முதல்ல ஐடென்டிஃபை பண்ணுறாரு?
அது அவங்களுடைய கான்டாக்டில் தான். இது இதெல்லாம் பிரச்சனை வரும், இங்கே இங்கெல்லாம் பிரச்சனை வரும் அப்படின்னு. அதுக்கு முன்னாடி தான் அவர் அந்த தொகுதி வாரியாக உட்காந்து பேசுகிறார் இல்லையா?
ஆமாம், கூட்டம், ஆலோசனை கூட்டம், தேர்தல் தோல்வி தொடர்பான ஆலோசனை கூட்டம்,
அப்போவுமே அவருக்கு ஸ்க்ரீன் பண்ணிடுறார், டோட்டலாக ஸ்க்ரீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த கூட்டம் வரும்போது ஒவ்வொருத்தரையும் தனித்தனியாக பிடிச்சி தனித்தனியாக பிடிச்சி ஒர்க் பண்ணி ரெடி பண்ணுறாரு. இதில் வந்து சிக்கல் அவருக்கு யாருன்னா தளவாய் சுந்தரமும் சேலம் இளங்கோவனும். தளவாய் சுந்தரம் வந்து ஒன்றுத்துக்கும் உதவாத ஆள். அவர் வந்து சசிகலாவோடையும் லிங்க்ல இருப்பார், எடப்பாடிக்கிட்டேயும் லிங்க்ல இருப்பார்.
டெல்லி சிறப்பு நிதியெல்லாம் கொடுத்தாருன்னு நினைக்கிறேன்.
சிற சிறப்பு பிரதிநிதியாக கொடுத்தாரு.
ம்,
சட்டமன்ற இடத்துல ஒரு ரூம் வேறு, அங்கே வந்து டிடிவி வர்ற மாதிரி, டிடிவிக்கு அரசு பதவி இல்லாதனால டிடிவி வந்து தளவாய் சுந்தரம் ரூமில் வந்து உட்காந்துக்கிட்டு அப்படியே எடப்பாடியை மெயின்டைன் பண்ணுற மாதிரி ஒரு அதில் வந்து ttv dinakaran பூனா சூனா வானா ஏய் டேய் போய் வான்னு சொல்லி மரியாதை இல்லாமல் பேசுகிறது தான் ஃபஸ்ட்டு கிரைசிஸே. டிடிவி தினகரனுடைய அப்ரோச் தான் வந்து எடப்பாடிக்கும் சசிகலாவுக்கும் உருவான ஃபஸ்ட்டு கிரைசிஸு. அதெல்லாம் தூபம் போட்டு வளர்த்தவர் வந்து எங்கள் அண்ணன் தளவாய் சுந்தரம், எனக்கும் நல்ல நண்பர் தான். அதே மாதிரி சேலம் இளங்கோவன், சேலம் இளங்கோவன் ரொம்ப க்ளோஸு எடப்பாடிக்கிட்ட. இவங்க ரெண்டு பேரும் ராஜதந்திரிகள். இவங்கெல்லாம் சேர்ந்து புகை மூட்டி விடுவாங்க எடப்பாடிக்கு, ரைட்டா? பார்த்து அந்த மாதிரி இந்த மாதிரி ஆட்கள் இந்த மாதிரி ஆட்கள் அப்படின்ற மாதிரி. எடப்பாடி ஒரு தனி டீம் வச்சுருக்கார். அவருக்கான ஒரு இன்டெலிஜென்ஸ் டீம் இருக்குது. முன்னாடி போலீஸில் வேலை பார்த்தவங்க அந்த ஒரு டீம் இருக்குது. கட்சிக்காரங்களும் அவருக்காக இருக்காங்க இப்போன்னு வச்சுக்கோங்களேன். அவங்கெல்லாம் சேர்ந்து ஒர்க் அவுட் பண்ணி இதை நியூட்ரலைஸ் பண்ணுறாங்க. கொங்கு பெல்ட்டில் வந்து முழுக்க வேலுமணி ஒர்க் பண்ணியிருக்காரு. கொங்கு பெல்ட்டில் இவர் ஆளுங்க யார் யாருன்னு தெரியும். அதை நியூட்ரலைஸ் பண்ணுறது எப்படின்றதும் இவருக்கு நல்லாவே தெரியும். அதனால் அதை நியூட்ரலைஸ் பண்ணி வச்சதுனால தான் தப்பிச்சார்.
இருபத்தி நாலு மாவட்ட செயலாளர்கள் பதினாலு எம்எல்ஏக்கள் வந்து Sp velumani கையில் இருந்தாங்கன்றீங்க.
Sp velumani கையில் இன்றைக்கும் இருக்காங்க.
சரி, அந்த பத்து இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ மாவட்ட செயலாளர்கள் ஆஃப் பண்ணால் கூட அந்த கோயம்புத்தூர் தொகுதியில் உள்ள பத்து எம்எல்ஏக்களும் குறைஞ்சபட்சம் வேலுமணிக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கணும்ல. அன்னைக்கு ஏன் செயற்குழுல பேசல? அப்போ
அதுதான் அது உஷாராக இவர் ஆஃப் பண்ணது தான். ரெண்டாவது வந்து ஃபைனலாக சொல்லிட்டார், நீ எத்தனை பேரை வேணால் கூட்டிகிட்டு போ, எடப்பாடி சொன்னது இதுதான், இருபத்தி நாலு மாவட்ட செயலாளர் ஐம்பது மாவட்ட செயலாளர் கூட்டிகிட்டு போ, நீ யாரை வேணால் கூட்டிகிட்டு போ, நான் புதுசாக ஆளை போடுவேன், நான் ஒர்க் பண்ணுவேன், நான் ஆயிரம் ஜெயலலிதாவுக்கு சமம், ஆயிரம் ஜெயலலிதாவுக்காக வேலை செய்வேன். நீங்கள் அந்த ரெசல்யூஷன் செயற்குழுவில் போட்ட ரெசல்யூஷன் இருக்குல்ல, எடப்பாடிக்கு முழு அதிகாரம் அப்படின்னு அந்த ரெசல்யூஷன் வந்து இந்த சதி திட்டமெல்லாம் அதிமுகவில் நடக்குதுன்றதை தெரிஞ்சுக்கிட்டு போடப்பட்ட ரெசல்யூஷன் தான் அது.
ஓகே. ஆனால் இன்னொன்று சொல்லப்பட்டது வந்து மாவட்ட செயலர்கள் வந்து எண்ணிக்கையை அதிகப்படுத்த போறாரு, நூற்றி பதினேழு மாவட்ட செயலர்கள் எண்ணிக்கையை கூ- கூட போறாரு. ஸோ அப்படி வந்து ஒரு மாவட்ட செயலருக்கு ரெண்டு தொகுதி தான், சி வி சண்முகம் கையில் இருக்க தொகுதியும் Sp Velumani கையில் இருக்க தொகுதியும் குறைக்க போறாரு அப்படின்னு சொல்லப்படுது. எதனால அது தள்ளி போச்சுன்னு நினைக்கிறீங்க? அது ஏன் நடக்கலைன்னு நினைக்கிறீங்க?
நடக்கும், அது நடக்காமல் இருக்காது. திமுகவும் அதுக்கு தயாராகுது. திமுகலையும் அதே மாதிரி திமுகவில் இப்போ சேகர் பாபுலாம் மிக கடுமையான எதிர்ப்பு அதுக்கு.
அதே போல்
ஐசிஎஃப் முரளின்னு ஒரு பையனுக்கு வந்து கொளத்தூர் தொகுதி கொடுக்குறாங்கன்னு நான் அது எப்படி அப்படின்னு சேகர் பாபு மிகப்பெரிய எதிர்ப்பு திமுகவில். அது மாதிரி சீனியர்கள்லாம் இருக்காங்க இல்லையா திமுகவில், இதை விட அதிகங்க அவங்களாம் எதிர்ப்பு. பட் உதயநிதி வந்து இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும். ஏன்னா அடுத்து vijay கட்சி ஆரம்பித்து வர்றார் இல்லையா, அந்த விஜயை ஃபேஸ் பண்ணோன்னா இளைஞர்கள் வந்து தயாராக களத்தில் நின்னாதான் அவங்கக்கிட்ட இருக்கிறது ஃபுல்லாக யூத் டீம் தானே வரும் vijay.
ம்
அதை ஃபேஸ் பண்ணோன்னா இளைஞர்கள் தயாராக இருக்கணும் அப்படின்னு இளைஞர்களுக்கு பதவி கொடுக்கணுன்றதுல உதயநிதி த கிளியராக இருக்கார். அதனால் ஒரு அக்டோபரில் கொண்டு வந்துடுவாங்க அவங்க. இப்போ இப்போது மாவட்ட செயலர் கூட்டத்தில் அதுக்காக கூடல, அது இந்த நாணய விழாக்காக கூடினது.
ஆனால் சில விஷயங்களும் பேசியிருக்காங்களே சார், மாவட்ட செயலர் மேலே நிறைய புகார்கள் வருது, நடவடிக்கை எடுக்கப்படும், கவுன்சிலர் மேலே தப்பு தான் தப்பு செஞ்சாலும் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்லாம் பேசியிருக்காரு. அதுக்கு என்ன அர்த்தம்? ஏற்கனவே வந்து சில புகார்கள் நிறைய வந்துச்சு, சில அமைச்சர்களே வந்து ரகசிய ஆடியோ, அமைச்சர்களோட ரகசிய ஆடியோவே முடிய முதலமைச்சரை சிக்கியிருக்கு, எதிரிகளோட பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்லாம் பேசப்பட்டது.
ஆமாம், அதெல்லாம் சிக்கிச்சு. சிக்கி உட்கார வச்சு கேட்டாங்க. இப்போ உதய உதயகிலாம் வந்து இந்த ரகசிய ஆடியோக்கள்லாம் கேட்கறதுக்காகவே அவர் வந்து ஒரு லாங் ட்ரிப்பு கடல்லையே போயிட்டாராம் அப்படின்னு சொன்னாங்க. அதெல்லாம் செய்திகள் தான், இயர்ஸே. அது மாதிரி சிக்கிச்சு. திமுக குடும்பத்தில் இருக்கவங்க கேட்டிருக்காங்க, இவனெல்லாம் வீட்டு பக்கம் வரவானான்னு சொல்லுங்கள் அப்படின்னு அவங்களே சொல்லியிருக்காங்க. அது மாதிரி நிறைய ஆடியோ ரகசிய ஆடியோலாம் சிக்கிச்சு. போலீஸ் வந்து ஒரு இன்வெஸ்டிகேஷனில் உள்ளே போகும்போது அவங்கக்கிட்ட நிறைய ஆடியோ சிக்கிச்சு, அதெல்லாம் கொண்டு வந்து காமிச்சிருக்காங்க. திமுக திமுகவில் மாவட்ட செயலாளர்கள் சீனியர்கள் வந்து அது ஒரு பெரிய கேங். அது அவங்க வந்து டிஃப்ரெண்ட்டாக தான் ரியாக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ உதயநிதி வந்து ம வராரு அப்படின்றதே வந்து கடுமையாக எதிர்க்கிறாங்க. அதுக்கான ஒர்க்குகள் எல்லாம் அவங்க பார்க்குறாங்க. அதில் ஒரு ஒர்க்கு தான் இந்த ஆடியோவில் பேசின ஒரு ஒருத்தர்கிட்ட, ஒரு புரோக்கர்கிட்ட இவங்கெல்லாம் பேசின ஆடியோக்கள் வந்து ஆன்டி உதயநிதி தான்.
அதெல்லாம் பண்ணுறேன்.
kn nehru மட்டும் பேசினதா சொல்லப்பட்டது. அதையும் தாண்டி நிறைய அமைச்சர்கள் அதில் இன்வால்வ் ஆயிருக்காங்களா?
நிறைய பேர் இன்வால்வ் ஆகியிருக்காங்க, நிறைய பேர் இன்வால்வ் ஆகியிருக்காங்க. எல்லாருக்குமே அந்த விஷயங்கள் எல்லாமே தெரியும். ஒன்று ரெண்டு பேர்லாம் இல்லை, நிறைய பேர். இப்போ நான் பேர் சொல்ல விரும்பலை, அது கிட்டத்தட்ட ஒரு முடிஞ்சு போன விஷயம் மாதிரி இருக்குது. திமுகவில் நோண்ட விரும்பலை. ஆனால் கிட்டத்தட்ட அதிமுகவில் வேலுமணி மாதிரி திமுகவில் எங்கள் அண்ணன் நேரு இருந்தார். அது மாதிரி நிறைய பேர் இருந்தாங்க. ஒன்று ரெண்டு பேர்லாம் கிடையாது, நிறைய பேர் இருந்தாங்க. அந்த விஷயங்கள்லாம் அதெல்லாம் வரணும். அதுக்கெல்லாம் இன்னும் ப்ரூஃப் கிடைக்கல. நேரு விஷயத்துக்கு மட்டும் ஓரளவுக்கு வெளியில் தெரிஞ்சுது. அது பாக்கி எதுவுமே இது வரைக்கும் தெரிய வரல. தெரிய வரும்போது நம்ம பேசுவோம். ஆமாம், நிறைய பேர் இருக்காங்கன்றதான் உண்மை. ரொம்ப நாளாக இருக்காங்க. அது
சரி, வேலுமணியோட திட்டம் வந்து ஏன் பலிக்கலன்னு நினைக்கிறீங்க? ஒரு முதல் பிரதமரை வந்து அப்ரோச் பண்ணாரு அப்படின்றீங்க வேலுமணி, ஏ எதனால் வந்து மேட்ச் ஆகலன்னு நினைக்கிறீங்க?
bjp இன்ட்ரெஸ்ட் இல்லை, bjp க்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. bjp வந்து கவுண்டர்களில் பெஸ்ட்டு கவுண்டர் யாருன்னா எடப்பாடி தான், வேலுமணி கிடையாது அப்படின்றது தான் அது. சசி Annamalai யோட Annamalai ஃபெயிலியர் மாடல் அவங்க முடிவு பண்ணிட்டாங்க.
Annamalai விடவா?
Annamalai ஃபெயிலியர் மாடல், Annamalai கவுண்டர்லாம் ஜெயிக்கல, வேலுமணி கவுண்டரும் ஒன்றும் இல்லை, எடப்பாடி கவுண்டர் the best அப்படின்றது bjp யுடைய அசஸ்மெண்ட்டு. அதே மாதிரி சசிகலாவுடைய அசஸ்மெண்ட்டும் வந்து வேலுமணியை யாரும் நம்ப மாட்டாங்க. வேலுமணியுடைய டெவலப்மெண்ட் அண்ட் வாழ்க்கை வந்து சுகுணாபாளையம் பழனிசாமி வேலுமணி, Sp Velumani. சுகுணாபாளையன்றது சுகுணா மோட்டார்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய காலனி தான் இது. அவங்க அம்மா சத்துணவு அமைப்பாளராக இருந்தாங்க. அவங்களுக்கு வேலை வாங்கி கொடுத்தது குழந்தை வேலுன்னு ஒரு முன்னாள் அமைச்சர். அதில் ஊழல் புகார் வந்து அவங்க அம்மா தண்டிக்கப்படுறாங்க. இப்படி தான் அவரோட கேரியர் ஆரம்பமாகுது. ஒரு எம்எல்ஏவுக்கு உதவியாளராக இருக்கார். அப்புறம் அந்த எம்எல்ஏவே போட்டு கொடுக்குறாரு. போட்டு கொடுத்து மேலே வராரு. அப்போது ராவணன் ஒருத்தர் இருக்கார், சசிகலா ஆள். அவருடைய அடிவருடியாக இருந்து மேலே வந்து எம்எல்ஏ ஆகிறாரு. அதுக்கப்புறம் மினிஸ்டர் ஆகிறாரு. மினிஸ்டர் ஆகும்போதே ஊழல் புகார் அவர் மேலே வந்து அவர் தண்டிக்கப்படுறாரு, ஜெயலலிதாவாலேயே தண்டிக்கப்படுறாரு. அதுக்கப்புறம் சசிகலா மூலமாக தான் திரும்பவும் அமைச்சர் ஆகிறார். சசிகலா அணியை காலில் பிடிச்சி காலில் பிடிச்சி தான் அவர் மேலே வர்றார். அதுக்கப்புறம் இவ இவரே வந்து சசிகலாவை வந்து பதவி விட்டு நீக்கிற வேலையை செய்யும்பொழுது சசிகலா அவரை எப்படி பார்க்கும், ரைட்டுங்களா? அது இவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை, வேலுமணியுடைய டெவலப்மெண்ட். அதே மாதிரி தான் எடப்பாடியுடைய டெவலப்மெண்ட்டு இன்னொரு மெக்னானிமஸாக இன்னொரு விதத்தில் அதே மாதிரி சசிகலா கும்பலோடு சேர்ந்து தான் அவரும் வர்றாரு. அவர் வந்து ஒரு சிஎம் சிஎம் ஆகிறாரு. இந்த போக்கில் வந்து சசிகலா வந்து எடப்பாடியை முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கிறாங்க. இப்போ அந்தளவுக்கு நம்பிக்கைக்குரிய ஒரு ஆளாக எடப்பாடி இருந்திருக்கார். அவருடைய கேரக்டர் வந்து அந்த அளவுக்கு நம்பிக்கைக்குரிய ஆளாக இருந்திருக்கார்.
ம்
ஆனால் வேலுமணியை தேர்ந்தெடுக்கல. ஏன் வேலுமணியை தேர்ந்தெடுத்துருக்கலாமே? சசிகலா அப்பவுமே ஆஹா தேர்ந்தெடுக்கல, எடப்பாடியை தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்போ எடப்பாடி முதலமைச்சர் ஆகிறாரு, sengottaiyan இல்லை. இப்போ எடப்பாடி கவர்மெண்ட்டை கொண்டு போகிறாரு. bjp யோட காலில் விழுந்து தான் கவர்மெண்ட்டை கொண்டு போகணும். அதனால் bjp காலில் விழுந்து ஒரு நாலு நாலரை வருஷம் போகிறாரு. அதுக்கப்புறம் பாட்டாளி மக்கள் கட்சியோட டென் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் இடஒதுக்கீடு கொடுத்து ஒரு தப்பான கான்செப்ட் அது. டென் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் எங்கேயுமே நிற்கலை. அதுக்கப்புறம் அவர் எலெக்ஷனில் ச எழுபத்தாறு பேரை வந்து ஜெயிக்கிறார், கூட்டணியில் ஜெயிக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்லிமெண்ட் தேர்தல் bjp லேருந்து வெளியில் வர்றாரு. bjp கூட்டணி வேணான்னு சொல்லிட்டு வெளியில் வர்றாரு. ஆனால் அவருக்கும் bjp க்குமான லிங்க் வந்து நிற்கலை. bjp தான் இன்றைக்கும், அது ஓபிஎஸ் ஆகட்டும், ttv dinakaran ஆகட்டும், சசிகலா ஆகட்டும், எடப்பாடி கூட ஆகட்டும், எடப்பாடி அணிக்குள்ளே இருக்க வேலுமணி, தங்கமணி, வீரமணி, விஜயபாஸ்கர் இந்த கரப்ஷன் அணி ஆகட்டும், எல்லாத்தையும் they depend on B J P. B J P தான் காலிங் ஷாட்ஸ். இன்றைக்கும் வந்து என்னை வந்து சசிகலா கிட்டேருந்து நாற்பது சதவீதம் சொத்துக்களை வந்து bjp கேட்டுக்கிட்டு இருக்கு. இது வரைக்கும் இருபது சதவீதம் தரேன்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டாங்க இந்த அம்மா.
எதுக்காக?
அது அவங்களுடைய politics,
இல்லை Admk பொதுச்செயலர் பதவிக்காகவா?
பதவிக்காகவே தான். குடுத்தினாதான் உனக்கு அப்படின்றது தான். ஆனால் அந்த அம்மாவை இப்போ டோட்டலாக நல்லிஃபை பண்ணிட்டாங்க bjp. ஸோ அவங்க வந்து bjp கிட்டே இன்றைக்கும் டிமாண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, என்னை வந்து கட்சியில் சேர்க்க சொல்லு, நான் பொதுச் செயலாளர் ஆகிறேன், எடப்பாடி வந்து எதிர்கட்சி தலைவர் ஆகட்டும், முதல்வர் வேட்பாளர் என்ன வேணா ஆகட்டும், என்னை வந்து கட்சியில் சேர்த்துக்க சொல்லு, நான் பொதுச் செயலாளர் ஆகிறேன் அப்படின்றாங்க. இவங்களை கட்சியில் சேர்த்தோன்னே பொதுச் செயலாளர் ஆனவுடனே ஒரு இருபது குடும்ப அங்கங்கள் வரும் உள்ள, டோட்டல் கட்சியை கேப்சர் பண்ணுவாங்க. இன்றைக்கும் சசிகலாவால் தான் கட்சியை வந்து முழுசாக கொண்டு போக முடியும் அப்படின்றது நிலவரம். சசிகலா மைனஸ் ஆகிறதுனால இப்போ தென் மாவட்டங்களில் ஓட்டு அடி வாங்குது. அதுக்கு பதில் இப்போது முக்குலத்தோர் ஓட்டு மைனஸ் ஆகிறதுனால அதுக்கு பதில் வந்து கோணார்கள், நாடார்கள், பிள்ளைமார் அந்த மாதிரி அவங்களுடைய ஓட்டுகளெல்லாம் கான்சன்ட்ரேட் பண்ணோன்னு ஏடிஎம்கேல வந்து இப்போ முடிவு பண்ணி அதுக்கான மூமெண்ட்ஸ்லாம் ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இதுதான் politics. B J P is the talking force and deciding ஃபோர்ஸ்ன்றது ஏடிஎம்கேவுடைய ஒவ்வொரு அசைவையும் தீர்மானிக்கிறது அங்கே தான். எதிர்காலத்தில் bjp ADMK அலைன்ஸ் வராதுன்னெலாம் சொல்ல முடியாது.
Annamalai போயிட்டா வாய்ப்பு இருக்குன்றீங்க.
Annamalai போயிட்டார், அவர் தான் முடிஞ்சு போச்சு, போயிட்டார். என்னை பொறுத்த வரைக்கும், எனக்கு தெரிஞ்ச தகவல் பொறுத்த வரைக்கும் போயிட்டார். நீங்கள் எத்தனை முறை கேட்டாலும் அதான் சொல்லுவேன் நான், போயிட்டார், முடிஞ்சு போச்சு. bjp ADMK அலைன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்பு என்பது அதிகமாக இருக்குது. வர சட்டமன்ற தேர்தலில் கூட வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இன்றைக்கி இது இல்லாமல் சும்மானா என்ன சொன்னீங்களே நீங்கள் தான், அதாவது ஒரு சொல்லுவாங்களே, என்ன நடத்த கெட்டவன் நீ சொன்னில்ல, நீ தான் நடத்த கெட்டவன். சந்தேகம் இருக்கிறது, ரகசிய உறவு இருக்கிறதுனா வார்த்தை அது, ரகசிய உறவு.
நாங்கள் என்ன தீண்டத்தகாத கட்சியா அப்படின்னு Annamalai ரொம்ப வருத்தப்படுறாரு.
ஆமாம், தெரிஞ்சா சரி Annamalai க்கு சீண்டத்தகாத. இன்னைக்கு வந்து bjp யோட உறவுன்னு சொன்னால் எல்லாருக்கும் எதிர்ப்பு. ஏன்னா ஜீரோ பை ஃபார்ட்டி தமிழ்நாட்டில்
சரி, இப்போ நீங்கள் ஏன்னா எதிர்காலத்தில் bjp Admk கூட்டணி வாய்ப்பு இருக்குது அப்படின்றீங்க. இன்னைக்கு இவ்வளோ பேசுகிற எடப்பாடி ஒருவேளை Annamalai யே போயிட்டா கூட எப்படி அது சாத்தியம்னு நினைக்கிறீங்க?
பண்ணுவார், அதெல்லாம் பண்ணுவாங்க.
சரி, ஒருங்கிணைப்பு சாத்தியமா இல்லையா அதிமுகவில்?
எல்லாம் அதி அதிமுக வந்து தன்னோட ஃபார்முக்கு வரணும்னா ஒருங்கிணைப்பு சார் கண்டிப்பாக நடக்கணும்.
ஒருங்கிணைப்பு தேவை
அதிமுகவுடைய சக்திக்கு வந்து ஒருங்கிணைப்பு வந்து கண்டிப்பாக தேவை வளர்ச்சிக்கு. ஆனால் இவங்களெல்லாம் ஒருங்கிணைச்சா இவங்கெல்லாம் சும்மா இருக்க மாட்டாங்க. ஓபிஎஸ்ஸை நீங்கள் கூப்பிட்டு உட்கார வச்சு அவைத் தலைவர் பதவி கொடுத்தா கூட அவர் அவர் வேலையை காட்டுவார், ரைட்டா? அதே மாதிரி சசிகலாவை கூப்பிட்டு நீங்கள் அவைத்தலைவர் பதவியில் ஏதாவது
இல்லை? எந்த தியாகத்துக்கும் தயார்ன்றாரே ஓபிஎஸ்.
அது முன்னாடியே தியாகத்துக்கு தயாராக இருந்து அட்ஜஸ்ட் பண்ணி போயிருக்கலாமே, ஏன் போக முடியல? ஒருங்கிணைப்பாளராகத்தான் நான் இருப்பேன், ஏன் பிடிச்சிங்க அடம் பிடிச்சிங்க? எடப்பாடி நீ இருந்துக்கோப்பா, உண்மையிலே முதலமைச்சராக இருந்து கட்சியை வழி நடத்தி நாலரை வருஷம் நீ நல்லா ஆட்சி பண்ண, நீ இருந்துக்கோப்பான்னு சொல்லியிருக்கலாம்ல. நான் ஒருங்கிணைப்பாளர்.
அந்த டைமில் வந்து எடப்பாடியும் ஸ்டெப்பனா தானே இருந்தார், நான் தான் வருவேன், ஒரே ஒரு பதவி தான் அப்படின்னு.
ஆமாம், அந்த ஒரு பதவின்றதுக்கு ஓபிஎஸ் ஒத்து போயிருந்தார்னா அவர் கட்சியை விட்டு போயிருக்க வேண்டிய தேவையில்லைல்ல
ஆ, தப்பு யார் மேலே நினைக்கிறீங்க? இணங்கி போகாது யாருன்னு நினைக்கிறீங்க?
சார். மெஜாரிட்டி யார்? வென்றவன் வாக்கு வேத வாக்கம்மான்னு.
எப்படி ஜெயிச்சான்னு ஒன்று இருக்குல்ல அப்படின்றாங்க.
அது நீங்கள் ஏடிஎம்கேல எப்படி ஜெயிச்சாங்கன்னா அவர் தொடர்ந்து ப்ரூஃப் பண்ணிகிட்டே வர்றாரு. இந்த செயற்குழு வரைக்கும் ப்ரூஃப் பண்ணுறாரு எடப்பாடி. இந்த செயற்குழு வரைக்கும் நான் தாண்டா கிங்குன்னு ப்ரூஃப் பண்ணுறாரு. நீங்கள் ஒரு செயற்குழு கூட்டம் நடத்தி காட்டுங்களேன், இல்லை ஒரு மாவட்ட செயலாளர் கூட்டம் கூட்டி பத்து பேரை கூப்பிடுங்களேன்.
சரி, எவ்வளோ நாள் தான் பணம் கொடுப்பார் எடப்பாடி, எத்தனை நாளைக்கு தான் ரீசார்ஜ் பண்ணிக்கிட்டே இருப்பார் அப்படின்னு கேட்குறாங்க.
ஆ அதெல்லாம் எடப்பாடி பண்ணுவார். அவர் Politics இல் அவர் சர்வே ஆகணும்னா பண்ணுவார், கண்டிப்பாக பண்ணுவார். அவர் மேலே ஒரு நம்பிக்கை அதர் then that இருக்குல்ல, வாக்காளர்கள் மத்தியிலையும் மக்கள் மத்தியிலையும் வந்து எடப்பாடி ஒரு அதிமுகனா எடப்பாடி அப்படின்ற ஒரு ஃபிகர் வந்து எஸ்டாப்ளிஷ் ஆயிருக்குல்ல. அதிமுகனா ஓபிஎஸ்லாம் எஸ்டாப்ளிஷ் ஆகல, அதிமுகனா எடப்பாடின்னு எஸ்டாப்ளிஷ் ஆயிருக்கு.
அதிமுகவோட கட்சி, அதிமுக கட்சின்ற அடிப்படையில் அதிமுகவுக்கு எது நல்லதுன்னு நினைக்கிறீங்க? ஒருங்கிணைப்பு நல்லதா இல்லை ஒருங்கிணைப்பு இல்லாமல் எடப்பாடியே போகிறது நல்லதுன்னு நினைக்கிறீங்களா? இது சாத்தியம்னு நினைக்கிறீங்க? ஒருங்கிணைப்பு சாத்தியமா இல்லையா?
ஒருங்கிணைப்பு சாத்தியம் இல்லை. எடப்பாடி வந்து அதில் கிளியராக இருக்கார். அவர் தான் காலிங் த ஷாட்ஸ்.
ஒருங்கிணைப்புன்றது அதிமுகவில் இனி சாத்தியமே இல்லை. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே bjp யும் அதை அக்செப்ட் பண்ணிவிட்டு ஒத்துப்பாங்க.
bjp ஒத்துப்பாங்கன்றீங்க.
ஒத்துக்கிட்டு முதல்வர் வேட்பாளர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அதிமுகவுக்கு எடப்பாடி தான் அப்படின்ற மாதிரி அவங்களும் ஒரு அலையன்ஸை ஃபார்ம் பண்ணி அவங்களும் இவங்க கூட தான் வருவாங்க.
ஆனால் இது நாள் வரைக்கும் ஒன்று ஒருங்கிணைந்த ப அதிமுகவை தான் பாஜக விரும்புது இப்போ வரைக்கும்.
அது வந்து Annamalai, குருமூர்த்தி இவங்களுடைய கிறுக்குத்தனமான ஒரு ஃபார்முலா. இவங்க வந்து bjp பதினெட்டு சதவீத வாக்குகள் வாங்குது, முப்பது சதவீத வாக்குகள் வாங்குது, பாமகவை கூட வச்சுக்குது, பாமகவை மிரட்டி வச்சுக்குது. எல்லாம் சவலை பிள்ளைங்க. சரத்குமார் பொண்ணு மேலே கேஸு, அன்புமணி மேலே கேஸு, ரைட்டுங்களா, ttv dinakaran மேலே அமலாக்கத்துறை கேஸு, எல்லாம் சவலை பிள்ளைங்க. ஓபிஎஸ் வந்து முழுக்க முழுக்க குருமூர்த்தி பேச்சை கேட்டு அழிஞ்சே போனார் அவர். ஸோ அதெல்லாம் சவலை புள்ளைங்க. இந்த சவலை புள்ளைங்களை வச்சுன்னு கேம் விளையாடுறது. நம்ம ஏசி சண்முகம், அது ஒரு சவலை புள்ள. எப்படியாவது போட்டி போட்டு வேலூருக்கு எம்பி ஆகணும்னு நாலு முறை போட்டி போட்டு ஒன்றுமே இல்லாத ஒரு சவலை புள்ள. இந்த மாதிரி சவலை புள்ளைங்க சவலை புள்ளைங்க சவலை புள்ளைங்க எல்லாரையும் வச்சுக்கிட்டு ஒரு கேமு. இது ஒரு கிம்மிக்கு. இது மூன்றாவது அணி கிம்மிக்கு, மக்கள் நல கூட்டணி கிம்மிக்கு, ரைட்டா? அது மாதிரி ஒரு கிம்மிக்கை நடத்தலான்னு சொல்லிட்டு தான் உதவுமே தவிர இது வந்து அதிகாரத்தில் வர்றதுக்கோ அதிகாரத்தை மறுபடி கைப்பற்றுவதற்கான ஒரு ஃபார்முலா என்பது இல்லை. இப்போ ஜெயலலிதா நைன்டி சிக்ஸில் டிஃபீட் ஆன உடனே அவங்க வந்து மதிமுக, பாஜக எல்லா கட்சியும் கூட கூப்பிட்டு ஒரு ஸ்ட்ராட்டஜி அமைச்சு ஒரு எம்பி தேர்தலில் ஜெயிச்சு அவங்க ஒரு இமே இமேஜை கொண்டு வந்து நைன்டி எயிட்டில் ரைட்டாக சென்ட்ரலில் கவர்மெண்ட்டில் டேக் பார்ட் பண்ணி அப்படி கொண்டு போனாங்க இல்லையா? அதுதான் வந்து வெற்றிக்கான வழி, ஜெயிக்கிறதுக்கான வழி. இதெல்லாம் ஒன்றும் ஜெயிக்கிறதுக்கான வழி இல்லை. எங்காத்துக்காரரும் ஆஃபீஸுக்கு போகிறாரு அப்படின்ற மாதிரி ஃபிலிம் காட்டுறதுக்கான ஒரு வழி, அவ்வளோதான்.
சசிகலாவோட திட்டம் பலிக்காதுன்றீங்களா?
கண்டிப்பாக பலிக்காது.
ஆனால் இந்த ம மக்களவைத் தேர்தல் தோல்விக்கு பின்னாடியே வந்து ஆறு முன்னாள் அமைச்சர்கள் வந்து எடப்பாட்டை போய் பேசினாங்க அப்படின்னு சொல்லப்பட்டது. அப்படி நிறைய சீரியஸ் ஆஃப் ஈவெண்ட்ஸ் நடந்துச்சு. அந்த செயற்குழுமே கூட வந்து எடப்பாடி முதல்ல யாரையுமே பேச வேணாம்னு சொல்லிட்டு, ஆனால் திண்டுக்கல் சீனிவாசனையும் தமிழ் மகன் ஹுசேனையும் வச்சு சசிகலாவையும் ஓபிஎஸ்ஸையும் எடப்பாடி திட்ட விட்டார். அதற்கப்புறம் அந்த ரூம்குள்ளே போய் சி வி சண்முகமும் எஸ்பி வேலுமணியும் எடப்பாடியை வந்து யாரையுமே பேச வேணாம்னு சொல்லிட்டு நீங்கள் மட்டும் எப்படி வந்து சசிகலாவையும் ஓபிஎஸ்ஸையும் திட்ட வச்சீங்க, நாங்களும் பேசியிருந்தா என்ன இருக்கும் தெரியுமா அப்படின்னு சண்டை போட்டாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க.
அதெல்லாம் நடந்திருக்கு தம்பி, அதெல்லாம் நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் இன்றைக்கும் டோட்டல் கண்ட்ரோல் ஓவர் வந்து
இல்லை, அந்த குரல் இருந்துகிட்டே இருக்கப்ப எப்படி எடப்பாடியெல்லாம் சமாளித்து கொண்டு போயிட்டே இருக்க முடியும்னு நினைக்கிறீங்க?
அந்த குரல் வந்து அதுக்கு தான் இப்போ அந்த ரெசல்யூஷன் போட்டாங்க இல்லையா? இதுக்கு மேலே எங்கேருந்து குரல் வரும்?
ஆறு முன்னாள் அமைச்சர்கள் இருக்காங்களே சார், எல்லாம் வெயிட்டான ஆளுங்க, எடப்பாடியை தாங்கி பிடிச்சவங்க.
ஆறு முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் வெயிட்டான எல்லாம் வெயிட்டான ஆட்கள், எடப்பாடியை தாங்கி பிடிச்சவங்க தான். எடப்பாடிக்கு நான் இப்போ ஒரு உண்மையை உடைக்கிறேன் தம்பி, எடப்பாடிக்கு bjp பேக்கிங் இன்றைக்கும் இருக்குது. amitshah வந்து எடப்பாடியோட பேசுகிறார், bjp யோட பேக்கிங் இருக்குது. bjp யுடைய பேக்கிங் இல்லாமல் சசிகலாவாலேயோ மற்றவங்களாலேயோ ஏடிஎம்கேவோ உடைக்கவே முடியாது. bjp அதை உடைக்கவும் விரும்பலை. அவங்க இன்றைக்கி வரைக்கும் எடப்பாடியே வரலனாலும் மேடையில் எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் புகழ்ந்துக்கிட்டு இருக்கவர் தான் நரேந்திர மோடி. அதனால் அவங்க அதுக்காக தயாராகல.
எடப்பாடியை தவிர்த்துட்டு மீதியால் ஒரு ஒருங்கிணைச்சு கொண்டு போகிறதுக்கு bjp க்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
அதெல்லாம் ஒருங்கிணைச்சாலும் ஒன்றும் ஆகாது. ரைட்டுங்களா?
சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி, மற்ற முன்னாள் அமைச்சர்கள், ம்
ரைட்டு. எல்லாரையும் ஒரு மட்காடு, ஹேண்டில் பாரு, வீலு எல்லாத்தையும் போடலாம். என்ஜின் வேணும்ல.
இன்ஜின் எடப்பாடி தான்றீங்களா?
என்ஜின் எடப்பாடி.
நன்றி sir.
Thank you sir.